بسم الله. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமைக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பெரும் கருணையால் நாம் இன்று 19வது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு திருமறை வசனங்களின் விரிவுரையை கேட்பதற்காக இங்கே கூர்மையிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைக்குரிய சகோதரர்களே, ஒரு பொருள் மதிப்பு பெறுவது அது யாரிடம் இருக்கிறது என்பதை வைத்துதான் ஒரு பொருள் மதிப்பு பெறுகிறது. சும்மா வந்து தெருவில் ஒரு நாய் ஓடுது, அதுக்கு வந்து எந்த மதிப்பும் இல்லை. இதுவே ஒரு எம்எல்ஏ உடைய நாய், ஒரு எம்பியுடைய நாய் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு மதிப்பு. இது மாதிரி ஒருத்தருடைய பூனைக்குட்டின்னு சொல்லுவோம். பூனைக்குட்டி எவ்வளவோ பூனை ஓடுது, தெருவில் ஓடுது பார்க்குறோம். அப்போ அதுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. இன்னார் ஒரு வீட்டு பூனை அப்படின்னு சொல்லுவோம். இது ஓனருடைய வீட்டு பூனை அல்லது இது எம்எல்ஏ வீட்டு பூனை அப்படின்னு சொல்லும்போது எப்படி அது மதிப்பு பெறுகிறது. அது மாதிரி எத்தனையோ பேர் அடிமைகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அடிமைகளுக்கு வந்து எந்த சிறப்பும் கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய அடிமை அப்படின்னு வரும்போது அது எவ்வளவு பெரிய உயர்வு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய அடியார்களை என்னுடைய அடிமைகள் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்கின்ற போது அது எவ்வளவு பெரிய உயர்வு என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதாவது அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு, அதாவது அவருடைய அடியார், அவருடைய அடியார் என்று சொல்லுங்கள், அப்துஹு என்று சொல்லுங்கள், அப்துல்லா என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப அப்துஹு வ ரசூலுஹு, அவனுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று சொல்வதில் அப்து என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை. அப்ப இங்க அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, வ இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரஹ்மானுடைய அடியார்கள் அவங்களுடைய சிறப்பு தன்மைகள் என்ன? இப்ப இதுதான் செய்தி. ரஹ்மானுடைய அடியார்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்றால் அவன் சொல்லக்கூடிய இந்த தன்மைகள் இருக்க வேண்டும். அவன் வரிசையாக பட்டியல் போடுகிறான், என்னென்ன தன்மைகள் இருக்க வேண்டும், இன்னென்ன தன்மைகள் பண்புகள் இருக்கக்கூடாது என்று வரையறை பட்டியலை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். இந்த பட்டியலிலே நாம் இருக்கின்றோமா, அந்த செயல்களை நாம் செய்கின்றோமா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டுக் கொண்டு அதை சரி செய்து கொண்டால் நாமும் அந்த ரஹ்மானுடைய அடியார்களில் ஒருவராக ஆகிவிட முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா வைதா காத்தபஹுல் ஜாஹிலூன காலு சலாம். இது முதல் செய்தி. இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் நிலத்திலே நடந்து சென்றால் அவர்கள் அமைதியாக நடப்பார்கள். அதாவது அவங்க நடையில எந்தவித பெருமை கர்வம் இதெல்லாம் இருக்காது, அமைதியா சாந்தமா நடந்து போவாங்க. இதுதான் அவங்களுடைய மிக முக்கியமான தன்மை. அப்ப இந்த செய்தியை மற்ற இடங்களிலே நாம் பார்க்கிறோம். மற்றொரு இடத்திலே எல்லாம் சொல்கிறார், மனிதனே, நீ இந்த பூமியில ரொம்ப வேகமா நடக்கிற, இப்படி வேகமா கர்வத்தோட நடந்து இந்த மலையை நீ பெயர்த்து விட போவதும் கிடையாது, இந்த பூமியை கிழிச்சுக்கிட்டு உள்ள போறதும் கிடையாது. எனவே நீ நல்ல சாந்தமாக நட, பெருமையோடு நடக்காதே என்று அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார். இதுவே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனுக்கு அறிவுரை சொல்கின்ற போது, வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, நீ நிலத்திலே பெருமையோடு நடக்காதே அப்படின்னு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே தம்முடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறான். நீ ஷிர்கு வைக்காத, தொழுகை நிலைநாட்டு அப்படின்லாம் சொல்லுகிற போது நீ பெருமையோடு நடக்காத, நிலத்தில் நடக்கிற போது பெருமையோடு நடக்காத. அப்ப பெருமையோடு நடக்க மாட்டாங்க, சாந்தமாக நடப்பாங்க. முக்கியமான செய்தி. வைதா காத்தபஹுல் ஜாஹிலூன காலு சலாம். தேவையில்லாத பேச்சு வழியில வருகின்ற போது ஏதாவது வம்பிழுக்கிறது அப்படி செய்வாங்க. யாரு? அறிவற்றவர்கள். அறிவற்றவர்கள் இவங்கள்ட்ட பேசுனா இவங்க பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காங்க, சலாம் பாய் போயிட்டு வர, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. தேவையில்லாத பேச்சு, வம்பு இழுக்கிறது, புரணி பேசுறது, புறம் பேசுறது, அடுத்தவனை பத்தி பேசுறது, அவதூறு பேசுறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்காது. அவங்க சாந்தமா சலாம் சொல்லிட்டு வந்துடுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், பிறகு பார்க்கலாம் அப்படின்னு வந்துடுவாங்க. அப்ப வழியில வந்துட்டு இருக்கும் போது, பாய் விஷயம் தெரியுமா, இன்னார் இப்படி செஞ்சுட்டாரு, இன்னார் அப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் செய்யாதெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். அல்லது அவர் ஏதாவது கொஞ்சம் செஞ்சிருப்பாரு, இவர் அதிகமா கதையெல்லாம் ஃபிட்டிங் பண்ணி நிறைய சொல்லிட்டு இருப்பார். அப்ப இது மாதிரி பேச்சுகள் எல்லாம் எவர்கள் தவிர்த்துக் கொள்வார்கள். அடுத்த செய்தி அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், வல்லதீன யபீத்தூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வகியாமா. அவர்கள் தம்முடைய இறைவனுக்காக இரவு நேரத்தில் சுஜ்ஜத் சஜ்தா செய்தவர்களாகவும் நின்ற நிலையிலும் அவர்கள் தொழுவார்கள். இப்ப இதுதான் மிக முக்கியமான செய்தி.
ரஹ்மானுடைய அடியார்களாக நாம் ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக ஆக வேண்டும் என்றால், அந்த இரவு நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அவனுடைய பயத்தோடு நாம் எழுந்து நின்று தொழுகின்றோமே, அது இறைவனுக்கு பிடித்தமானது, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. அப்ப அந்த நேரத்திலே எழுந்து தொழுகின்றவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றார். அப்படிப்பட்ட இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்கள் இத்தகைய செயலை செய்வார்கள். அதாவது இரவு நேரத்தில் நின்று வணங்குவார்கள். அப்போ இன்னொரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நுழைகின்றார்கள். மதீனாவுல முதன் முதலாக அப்பதான் நுழைகிறாங்க. அப்ப முதன் முதலாக வந்தவங்க என்ன செய்தி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கூடியிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, யூதர்களும் இருக்கின்றார்கள், எல்லோரும் இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நீங்கள் அதாவது உங்களிலே ஒருவர் அதாவது சலாமை பரப்புங்கள், அஃஷு சலாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் ததுகுலுல் ஜன்னத்து பிஸ்ஸலாம். இந்த நாலு செய்தி தான் சொன்னாங்க, நாலே சென்டென்ஸ். உங்கள் மத்தியில சலாமை பரப்புங்கள், அமைதியை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம். அதாவது யாரும் யார் மீதும் பகைமை இல்லாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாமை உங்கள் மத்தியிலே பரப்புங்கள். வஅதீமு தஆம், யாருக்கெல்லாம் பசி இருக்குதோ பசித்தவர்களுக்கெல்லாம் உணவு கொடுங்கள். யாருக்கெல்லாம் இருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்கள். வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் துயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் தொழுங்கள். அதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை. ததுகுலுல் ஜன்னத்து பிஸ்ஸலாம், சலாமத்தோடு நீங்கள் சொர்க்கத்திலே நுழைவீர்கள். அப்ப மூன்று செய்தியை சொல்லி நான்காவது உடைய ரிசல்ட்டை சொல்றாங்க. இந்த மூன்று செய்திகளை செயல்களை நீங்கள் செய்கின்ற போது சொர்க்கத்திலே நுழைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு போறாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி, இரவு நேரத்தில் அவர்கள் சஜிதா செய்து கியாம் நின்ற நிலையிலே அவர்கள் வணங்குவார்கள். இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி என்னன்னு சொன்னா, வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா. அவர்கள் அந்த இரவு நேரத்தில் தொழுதுட்டு என்ன கேட்பாங்க? எனக்கு அதிகமா செல்வத்தை கொடு, பணம் காசு கொடு அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. எங்களை நரக நேர நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று அவர்கள் துஆ செய்வார்கள். வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், அதாபு ஜஹன்னம், ஜஹன்னமுடைய வேதனையை விட்டு எங்களை நீக்குவாயாக, திசை திருப்பி விடுவாயாக, அந்த வேதனை எங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்று அந்த இரவு நேரத்திலே துஆ செய்வார்கள். இது அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடு. அடுத்து என்ன செய்வாங்க? வல்லதீன அதாவது இதா வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாம். அவர்கள் செலவு செய்தால், அதாவது குடும்பத்துக்கோ அல்லது தான தர்மங்கள் செய்தாலோ அவர்கள் விரயம் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைன ஸாலிக கவாம், இரண்டுக்கும் இடையே நடுநிலையை பேணுவார்கள். இது அவங்களுடைய தன்மை. இதெல்லாம் இருக்க வேண்டிய தன்மைகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்க வேண்டிய தன்மை, இருக்கக்கூடாத தன்மைகள் அதை அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இருக்காது. வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அவர்கள் தம்முடைய இறைவனோடு வேறு இறைவனை அழைக்க மாட்டார்கள். ஒரே இறைவன் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்குவாங்க, அவங்கள்ட்ட மட்டும்தான், அவன்கிட்ட மட்டும்தான் கேட்பாங்க, வேற யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. அந்த ஒரே இறைவன் தான். அந்த இறைவனுக்கு யாரையும் இணை வைக்க மாட்டார். அந்த இறைவனோடு வேறு யாரையும் அழைக்க மாட்டார். அப்ப அந்த ஒரே இறைவனோடு தான் அவர்கள் இறைவனை மட்டுமே வணங்குவார்கள், வழிபடுவார்கள், அவனிடமே துஆ செய்வார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அநியாயமாக எந்த உயிரையும் கொன்றுவிட மாட்டார்கள். இதெல்லாம் இருக்கக்கூடாத தன்மை, கொன்றுவிட மாட்டார்கள். வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்து விட மாட்டார்கள். ஒருவேளை இதெல்லாம் யார் செய்கின்றானோ, வமன் யஃஅல் தாலிக யல்க அஸாம், இதை ஒருவன் செய்துவிட்டால் அவன் நாளை மறுமையிலே பாவத்தை சந்திப்பான். பாவத்தை சந்திப்பான். பாவத்தினுடைய ரிசல்ட் என்ன? நரகம். எனவே அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, கடைசியாக சில தன்மைகளை சொல்கின்றார். வல்லதீன லா யஷ்ஹதுன ஸூர வைதா மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராம், அவர்கள் பொய் பேச மாட்டார்கள். வழியிலே செல்கின்ற போது வீண் விளையாட்டுகள், அதாவது ஆடல் பாடல்கள், காட்சிகள் இது மாதிரி நடக்கின்ற போது அதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் கண்ணியமாக சென்று விடுவார்கள். உள்ள என்ன நடக்குது, யார் ஆடுறா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கணும். அப்படியே கண்ணியமாக அவர்கள் மர்ரு கிராம், அவர்கள் கண்ணியமாக அதை கடந்து சென்று விடுவார்கள். வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்ம வ உம்யானா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் இது அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா அது உடனடியாக அவர்கள் விழுந்துட மாட்டாங்க. குருட்டுத்தனமா கண்மூடித்தனமா விழுந்துட மாட்டாங்க. அதாவது இது சரியானது தானா, அல்லாஹ் சொன்னது தானா, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னது தானா அப்படிங்கிறத அவர்கள் தெளிவுபடுத்திக் கொள்வார்கள். அது கண்மூடித்தனமா அதில் விழ மாட்டாங்க. இது ஒன்று. கடைசியாக ஒரு செய்தியை சொல்றாங்க. வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்று அவர்கள் துஆ செய்வார்கள். அதாவது நாங்க மட்டும் இல்லை, எங்களை சார்ந்தவர்களும் எங்கள் குடும்பத்தார், எங்களுடைய சந்ததிகள் அனைவருக்கும் நலமான வாழ்க்கை. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், அதாவது எங்களுடைய மனைவி பிள்ளைகள் இவர்கள் மூலம் எங்களுக்கு கண்குளிர்ச்சி, அதாவது மகிழ்ச்சியை தருவாயாக, மகிழ்ச்சியை தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை முத்தகீன்களுக்கு, இரையச்சமுடையவர்களுக்கு எங்களை தலைவர்களாக ஆக்குவாயாக என்று அவர்கள் துஆ செய்வார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் செய்தால், இத்தகைய நற்செயல்களை நல்லறங்களை செய்கின்ற போது அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்ற செய்தி அல்லாஹ் சொல்லி, உலாயிக யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா ஸபரு விலக்கௌன ஃபீஹா தஹிய்யத்தன் வஸலாம். அவர்கள் இந்த உலகத்திலே இவ்வளவு பொறுமையோடு இருந்து இந்த அமல்களை எல்லாம் செய்ததன் காரணமாக குர்ஃபத், நாளை சொர்க்கத்தினுடைய அறையிலே அவர்கள் நுழைவார்கள். அங்கே தஹியா வாழ்த்துக்களும் சலாமும் சொல்லப்படும். அத்தகைய ஒரு இடம், மகிழ்ச்சியான ஒரு இடம். அங்கே வாழ்த்துக்கள் சொல்லப்படும், சலாம் சலாம் என்று மலக்குகள் சொல்வார்கள், மற்றவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்வார்கள். இவர்கள் அங்கே ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பார்கள். ஹசுனத் முஸ்தகர்ரும் வ முகாமா, அதுதான் தங்குமிடங்களில் சிறந்தது, அது சிறந்த தங்குமிடம், சிறந்த நிலையான தங்குமிடம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கின்றான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நாம் யாருடைய அடிமை? அல்லாஹ்வுடைய அடிமை, ரஹ்மானுடைய அடியார்களாக நாம் ஆக வேண்டும் என்றால் இத்தகைய தன்மைகளை, இத்தகைய நற்செயல்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். நாமும் நம்மை சார்ந்தவர்களும் இது போன்ற நல்ல நல்ல நற்செயல்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். நாமும் நம்மை சார்ந்தவர்களும் இது போன்ற நல்ல நல்ல செயல்களை செய்து, நல்லவர்களை செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நமக்கும் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.